Hello friends, welcome to my dream channel. இன்றைக்கி நம்ம ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் நாலு பெரிய நெல்லிக்காயில் கொட்டை எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இதில் விட்டமின் சி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு துண்டு இஞ்சி நான் பெருசாக எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி சாப்பிடும்போது ஜீரணம் நார்மலாக இருக்கும். ஒரு ஒரு துண்டு இஞ்சியும் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. நாலு பெரிய நெல்லிக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ஃபுல்லாக மாதுளம்பழம் போட்டிருக்கேன். குழந்தைங்க ஃப்ரூட்ஸாக சாப்பிட முடியாதவங்கள இந்த மாதிரி கொடுத்து சாப்பிட வச்சிடலாம். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் நான் சுகர் எதுவும் ஆட் பண்ணலை. ஜூஸரில் போட்டு நல்லா ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வேணும்னா இது கூட நாலு புதினா தழை கூட போட்டுக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். யூஸ்வலாக ஃப்ரூட்ஸை ஹோலாக சாப்பிட்டா தான் நல்லது. மாதுளம்பழம் சாப்பிடும்போது நமக்கு ஆன்டி ஆக்சிடென்ட் இயற்கையாக கிடைக்கும். நெல்லிக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கிடைக்கும். இஞ்சி நமக்கு ஜீரணத்தை கொடுக்கும். டெய்லி மார்னிங் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் குடிக்கும்போது இது நல்லா டீடாக்ஸாகவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிடாதவங்களையும் இந்த மாதிரி செஞ்சால் நெல்லிக்காவை சாப்பிட வைக்க முடியும். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.